இங்கே பாருங்க, குப்புற திரும்பியாச்சு, விளையாண்டுருக்கான். காயத்ரி என்ன பண்ணுறீங்க?
நான் வெங்காயம் தொளிச்சுக்கிறேன் மாமா, கருவேப்பிலை சட்னி அரைக்கலாம்.
கருவேப்பிலை சட்னியா? ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் மாமா. ம்.
வீட்டில் மரமே இருக்குது. ஒரு வந்து 3 மாதம் தாண்டிட்டு போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு தடவை கூட கருவேப்பிலை சட்னி அரைக்கல.
அரைக்கவே இல்லை.
சொல்லி சொல்லி இன்றைக்கி தான் அரைக்கிறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து தண்ணி காய வச்சுட்ருக்குறோம். ரசத்துக்கு புளி ஊற வச்சாச்சு. இங்கே பாருங்க, தண்ணி காய்ஞ்சிட்டு இருக்குது. காய் வந்துருச்சு. நீ தேங்காய் பூ போடணும். இது இப்போ எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. ஏன் காயத்ரி?
ஆமாம்.
தம்பி வந்து பல்ட்டி அடித்து விளையாண்டுட்டு இருக்கான்.
ம்.
பாருங்க, கத்திட்டு இருப்பான் பாருங்க. நீ அங்கே பாருங்க, நீ போய் தூக்கணும். இந்தா வார வார வார. இன்ன வரைக்கும் விளையாட்டு காட்டிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். விளையாட்டு காட்டிட்டு இப்போ தான் கொண்டாந்து படுக்க வச்சேன். ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற, குப்புற திரும்பிட்டே இருக்கிற. காயத்ரி?
ஆமாம். இதில் வந்துட்டு எனக்கு குழந்தைய வச்சுட்டே சாக்காடுறாங்க. அப்புறம் அவன் பக்கத்துலேயே ஒரு ஆள் வேணும்.
ஆமாம், குழந்தைய வச்சு சாக்காட்டு நல்லா கமெண்டில் திட்டவும் அதுக்கு பதில் சொல்கிறா பாருங்க.
ஆ. ஆ. இப்போ நாங்கள் எவ்வளோ வீடியோ சொல்கிறோம், சித்திக்கு ஒருக்கா குப்புற விழுந்துடுறான், இந்த மாதிரி சேட்டை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆமாம் ஆமாம்,
அப்புறம் பக்கத்தில் ஆள் இருக்கணும்னு சொன்னா.
பண்ணுற அது ரைட்டு. வேலையெல்லாம் வேலை செய்ய சொல்லிலாம் உன்னை நான் சொல்லல.
ம். இல்லை, அவன்
ஓத்தரம் வைக்காதீங்கிற. மிக்சி ஜார் வந்து அப்போவே தண்ணி ஊற்றி கழுவி இருந்தால் வேலை முடிஞ்சு போச்சு.
வேலை முடிஞ்சிருக்கு, அது ரைட்டு தான்.
அதை ஒரு 2 நாள் காய வைக்கிறது, மாவு போசி காய வைக்கிறது, பால் போசி பாலை குடிச்சிட்டு டம்ளர் காய வைக்கிறது.
ம்.
பாலை குடித்த உடனே பார்த்தீங்கன்னா தண்ணியில் நினச்சோம்னா அப்போவே கழுவிட்டு போயிடும். ஆனால் அதை அப்படியே காய வச்சிடுறது. அப்புறம் அது காஞ்சி போச்சுன்னா பால் கழுவுறது, அதுக்கு போட்டு சோப்பு போட்டு தேய் தேய்ன்னு தேய்க்கணும்.
ம்.
அதுதான் சொல்கிறது. வேலை செய்யாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி. புரியுதா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கொண்டாந்து வெளியே படுக்க வச்சுட்டு நம்ம முதுகு மேலே படுத்துக்கிறோம் ஜம்முன்னு. தம்பி டெய்லி வீடியோவில் காட்ட சொன்னவங்களுக்கெல்லாம் நன்றி. அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.